அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு ஹபீப் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் வ محمد صلى على رسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. முஸ்லிமாக முஃமினாக பிறக்கச் செய்தானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தாக பிறக்கச் செய்தானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு இந்த மாமன்றத்தில் குறிக்கப்பட்ட தலைப்பு அஹ்மது கபீர் அஹ்மது ரஃபி ஆண்டகை அவர்கள் வரலாறு. எஜமானவர்கள் பிறந்த ஹிஜ்ரி 512 ரபில் பிறை 27இல் கிபி 1108 நவம்பர் மாதம் 13ஆம் தேதி புதன்கிழமை பிறந்தார்கள் எஜமான் அவர்கள். ஈரோடு நாட்டில் வாசித்திருந்த மாவட்டத்தில் உமு அபுதா என்ற ஊரில் வசித்து வந்தார்கள். அவர்கள் தாயார் பேரு அபு ஹசன் அலி, அவர்கள் தந்தை பேர் சித்தா ஃபாத்திமா. எஜமானவர்கள் 7 வயதில் குர்ஆனை மனப்பாடம் செய்து விட்டார்கள். மேலும் குர்ஆனை மனப்பாடம் செய்துவிட்டும் மார்க்கத்து பக்கம் தேடுவதற்கு ஆர்வம் வந்தது. அவர்கள் தனது ஷேகிடம் அலாதீன் அவர்கள் போய் 27 வயசு வரை எஜமான் கூட இருந்து அல்லாஹ்வை பற்றி கற்றுக்கொண்டார்கள். மேலும் 12 ஆண்டுகளாக காடுக்கு போய் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருந்தார்கள். எஜமான் அவர்கள் காபாவுக்கு செல்லும் போது அவர்கள் பாட்டனாரான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு போய் சலாம் சொல்லுகிறார்கள். அந்த கபரிலிருந்து அலைக்கும் சலாம் என்று பதில் வருது. மேலும் எஜமான் அவர்கள் அன்பாக அணிவோடு உங்க கை முற்றம் கொள்ளும் என்று சொல்றார்கள். ரசூலுல்லாஹ் கை கபரிலிருந்து வலது கை வந்து எஜமான் அவர்கள் முத்தமிடுறார்கள். மேலும் எஜமானிடம் வந்து பயத் விடு வந்தார்கள் என்றால் அல்லாஹ்வுடைய 99 பெயரும் ஓதி காட்டுவார்கள். ஓதி காட்டி உங்க மனதில் எது பதிந்தது என்று கேட்பார்கள். உதாரணமாக ரஹ்மான் என்று பதிந்ததுனா ரஹ்மானை பற்றி பேசிக் கொள்வார்கள். இரண்டாவது ஒன்றாம் நம்பர் வந்து எஜமான் அதே 99 பேருக்கு ஓதி காட்டினார்கள்.
அந்த நம்பருக்கு வந்து உங்க மனசுல எது பதிஞ்சது கேட்பார்கள். எதுவும் பதிவில்லை திருப்பி சொல்வார்கள். திருப்பி ஓதி காட்டுவார்கள், எதுவும் பதிவில்லை சொல்வார்கள். திருப்பியும் ஓதி காட்ட மூணாவது எதுவும் பதிவில்லை என்று சொல்வார்கள். எஜமான் சொல்வார், நீங்கள் பையத்து பெறுவதற்கு தகுதி இல்லை என்று எஜமான் அவர்கள் சொல்வார்கள். எஜமான் அவர்கள் எவ்வளவு பறவையிடமும் விலங்குகளும் அன்பாக காட்டிக் கொண்டிருந்தார்கள் இருந்தார்கள் என்று வாங்கியிருப்பார். எஜமான உதாரணமாக கொசு அது அவங்களை கடித்தால் அதுவும் அடிக்க மாட்டார்கள். பக்கத்தில் இருக்கிற நபரும் அதை அடிக்க சொல்ல மாட்டார்கள் எஜமான் அவர்கள். எஜமான் அவர்கள் ரோட்டில் நடந்து கொள்ளும் போது ஒரு வெட்டுக்கிளி அவர்கள் தோள் பட்சத்தில் வந்து உட்கார்ந்தது. எஜமான் அவர்கள் நினைத்தார்கள், இது நயல் தேடுது என்று எஜமான் அவர்கள் நினைத்தார்கள். அது ஒரு எஜமான் அவர்கள் போய் ஒரு மரத்து அடியில் நின்றார்கள். அப்போது அது பறந்து போகிறது. எஜமான் அவர்கள் அரை ரொட்டி தான் ஒரு தட்டில வச்சு சாப்பிடுவார்கள். அந்த அரை ரொட்டி சாப்பிட்டு பின்னும் அந்த பாத்திரத்தை சுத்தமாக கழுகி அந்த தண்ணியை குடிச்சு விடுவார்கள். அந்த பாத்திரம் துவா செய்கிறது, என்னை எப்படி சைத்தான் விட்டு பாதுகாத்தாங்களோ அதே மாதிரி அல்லாஹ் உன்னை பாவத்தை விட்டு பாதுகாப்பான் என்று துவா செய்கிறது. எஜமான் அவர்கள் தொழுகைக்காக ஜிப்பா எடுக்க போறார்கள். ஜிப்பா கீழே வந்து அதிலே ஒரு பூனைக்குட்டி படுத்திருந்தது. எஜமான் அவர்கள் அது துன்புறுத்தும் இல்லை. எஜமான் அவர்கள் அந்த ஜிப்பா பாதி ஜிப்பாவை கட் பண்ணி அந்த கிழிஞ்ச ஜிப்பாவை தொழுகையில் எஜமான் அவர்கள் போட்டு போனார்கள். மேலும் எஜமான் அவர்கள் காபாவுக்கு போய் தவாப் செய்கிறார்கள். தஃப் அடிச்சுன்னு தவாப் செய்கிறார்கள். அங்கிருந்த மக்கள் என்றால் தஃப் அடிக்கிறார் என்று சொன்னார்கள். எஜமானர்கள் அந்த தஃபை தூக்கி தூக்கி வீசினார்கள். அந்த தஃப் தானாக போய் மேல எஜமான் தவாப் செய்கிறார்கள், அது தஃப் அடிக்கிறது. கிதாபில் எழுதுகிறார்கள். அவர்கள் இறப்பு ஹிஜ்ரி 578இல் ஜமாத் அவல் பிறை 22 எஜமான் அவர்கள் வஃபாத் ஆகிறார்கள். எஜமான் எப்படி பறவையிடமும் எவ்வளவு அன்பாக இருந்தார்கள், அதே மாதிரி அல்லாஹ் நம்மளுக்கு ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.